தமிழ்நாடு மெக்கானிக் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். நான் சிவாஜிலிருந்து மெக்கானிக் இளங்கோ மணி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது பல்சர் 150 வண்டி. இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு ஸ்பீடோமீட்டர் வந்து ஓடலை. ஏற்கனவே வந்து நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்பீடோமீட்டர் வந்து உடஞ்சி தனியாக இறங்கிருந்துச்சி. அப்புறம் நம்ம ஆன்லைனில் பார்க்கும்போது இந்த ஸ்பீடோமீட்டர் வந்து 1500 ரூவா சொன்னாங்க. நான் வாங்கி மாட்டியும் ஓடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் கேட்டேன், எதுக்கு நான் ஆன்லைனில் வாங்கினீங்க, அது ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு. இல்லைண்ணே, நான் ஷோரூமில் கேட்கும்போது 3500 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க. சரி, ஆன்லைனில் 1500 ரூவான்னு தான் வாங்கினேன், வாங்கி மாட்டி பார்த்தும் ஓடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்மளும் சரின்னு சொல்லி வயரிங்கி எல்லாத்தையும் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, இந்த வயர் ஜாக்கில் வந்து இந்த ஒயிட் கலர் வயரு அது வந்து பாசம் ரொம்ப பிடிச்சி கட்டாக இருந்திருக்கு. கட்டானது வந்து இப்போ வந்து நம்ம வந்து நல்லா நீட்டாக ஜாயிண்ட் அடிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து துண்டு வயர் போட்டு இதை மறுபடியும் ஜாயிண்ட் அடிக்கணும். நம்ம வீடியோக்காண்டி இந்த மாதிரி வந்து நம்ம ஜாயிண்ட் அடிச்சிருக்கோம். இப்போ வண்டியை வந்து அந்த வயரை ஜாயின் பண்ணோடனையும் பேட்ரி ஸ்பீடோமீட்டர் வந்து ஓடுதான்னு பார்த்தோம்னா ஸ்பீடோமீட்டர் வந்து நல்லா ஓட தான் செய்யுது. இந்த வயரிங் கம்ப்ளைண்ட்டுனால தான் மீட்ரு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. அது போக இந்த கஸ்டமர் வந்து நமக்கு ஆன்லைனில் வந்து இந்த ஸ்பீடோமீட்டர் வாங்கியிருக்காரு. வாங்கினா வந்து ஆன்லைனில் வந்து பழைய மீட்டரை வந்து சர்வீஸ் பார்த்து கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது உள்ளே தெரியுது, இந்த ரெட் கலரு உள்ள அந்த டாட்னா வந்து ரொம்பவும் வந்து வெயிலில் வெளுத்து போயிருக்கு. அது போக வந்து ஸ்பீடோமீட்டருக்கு அடியில் பார்க்கும்போது அந்த கவர்னா வந்து பழசாக தான் இருக்குது. பார்த்தா பழைய மீட்டரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணும்போது இந்த மேலே உள்ள பல்சர் 150யோட இந்த கவரை மட்டும் மாற்றி ஆன்லைனில் வந்து விற்றுருக்காங்க. விற்று தான் இந்த கஸ்டமர் வாங்கி மாட்டியிருக்காரு நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்ததுனால நம்ம மெக்கானிக் நண்பர்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு சின்ன பதிவாக வைக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.